لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நாம் வாழ்க்கையிலே ஈமான் கொண்டிருக்கிறோம். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. பழைய காலத்தில் இதற்குண்டான மொழிபெயர்ப்பை சொல்லும் பொழுது, பிசகர அறிந்து நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹு தாலா ஒருவனாக இருக்கிறான், அவனுக்கு இணை இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாராக அவனுடைய ரசூலாக இருக்கிறார் என்று உண்மை அறிந்து சகர நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்வார். அருமையானவர்களே, நாம் சாட்சி சொல்கிறோம், அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி சொல்கிறோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொல்கிறோம். சாட்சி சொல்வதென்றால் நாம் பார்த்திருக்கிறோமா? எதை அடிப்படையாக வைத்து நாம் சாட்சி சொல்கிறோம்? நம்முடைய சாட்சி என்பது, முஃமின்களுடைய சாட்சி என்பது இது நம்பிக்கையின் சாட்சியமே அல்லாது நேரடியாக பார்த்த சாட்சி அல்ல. முஃமின்களுடைய அந்த சாட்சி என்பது நாம் சாட்சி சொல்கிறோம் என்றுதான் நம்முடைய ஈமான். ஆனால் நாம் கண்ணால் பார்க்கவில்லை, ரப்பை நாம் பார்க்கவில்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நாம் பார்க்கவில்லை, ஆகிரத்தை நாம் காணவில்லை, மலக்குமார்களை நாம் பார்க்கவில்லை, சொர்க்கம் நரகத்தை நாம் பார்க்கவில்லை, விசாரணையினுடைய நாள் இருக்கிறது என்று சொல்லி நம்பியிருக்கிறோம். ஆக நாம் நம்பியிருக்கக்கூடிய இந்த காரியங்களின் அடிப்படையிலே நம்பிக்கையின் சாட்சி தானே தவிர ஈமானுடைய சாட்சி என்பது அசலாக நம்பிக்கையின் சாட்சி. அந்த அடிப்படையிலே ரப்பினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு ஆற்றலாக நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் அற்புதத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு வெளிப்பாடாக, ஆச்சரியங்களுடைய புதையல்களாக, அதேபோல் மோமின்களுக்கு சிறப்பான பாடத்தை தரக்கூடியாக அமைந்திருக்கக்கூடிய ஒன்றுதான் புனிதமான மிஅராஜ். ரஜபுடைய மாதம் பெரும்பாலானவர்களின் 27ஆம் நாள் ஏற்பட்ட அந்த மிஅராஜினுடைய அதன் வழியாகத்தான், அந்த விண்வெளி பயணத்தின் வழியாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த மோமின்களுக்கு கியாமத்து நாள் வரை உள்ள தொழுகையை கடமையாக்கி தந்தான். அருமையானவர்களே, இந்த மிஅராஜ் அது எவ்வளவு பாக்கியமானது, உன்னதமானது. அது ரப்பினுடைய குதிரத்தை அதிலே பொதிந்திருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேராற்றல் அதிலே அமைந்திருக்கிறது. பொதுவாக நபிமார்களுடைய முஅஜிசாக்கள் என்பது அவர்களுடைய காலத்தில் எந்த விஞ்ஞானங்கள், எந்த அறிவியல் இருக்கிறதோ அதை மிகைத்து நிற்பதுதான் நபிமார்களுக்கு அல்லாஹ் அளித்த முஅஜிசா. ஒரு காலகட்டத்தில் அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு கொடுத்த அந்த அற்புதங்கள் என்பது அந்த காலகட்டத்தில் எது அறிவிலே மிகைத்ததாக காணப்படுகிறதோ, எது விஞ்ஞானத்தினுடைய உச்ச செய்தியாக இருக்கிறதோ, அந்த விஞ்ஞானத்தை எல்லாம் வியப்பில் ஆழ்த்தி மனிதர்களுக்கு ரப்பினுடைய குதிரத்தை விளக்கி ரப்பின் பால் அடிபணியை செய்தவர்களுக்கு தான் நபிமார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் மந்திர தந்திரங்களிலே மிகைத்திருந்த காலம். அந்த காலகட்டத்தில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு ஆற்றலை கொடுத்திருந்தான், அவர்களுக்கு ஒரு அத்தாட்சியை கொடுத்திருந்தான். மனித அறிவால் அதை யூகிக்க இயலாது.
மனித அறிவால் ஒரு கம்பை கீழே போட்ட உடனே அந்த கம்பு பாம்பாக மாறி, குர்ஆனுடைய வரலாறு அல்லவா, பாம்பாக மாறி ஏற்கனவே மந்திரவாதிகள் போட்டிருந்த அவ்வளவு பாம்பையும் விழுங்கி அதற்கு பிறகு இது சாதாரண கம்பாக மாறுகிறது என்று சொன்னால் இது எந்த அறிவை கொண்டு ஏற்றுக்கொள்வது? குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. இது எதை அடிப்படையாக வைத்து நாம் ஏற்றுக்கொள்வது? ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்தந்த நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்த அற்புதங்கள் என்பது, அந்த அத்தாட்சிகள் என்பது அந்த காலகட்டத்தில் எது விஞ்ஞானத்தில் மிகைத்திருந்ததோ, அறிவியலில் மிகைத்திருந்ததோ அதை அடிபணிய செய்த ரப்பினுடைய குதிரத்தை மிகைப்பாகி தரக்கூடிய ஒரு ஆற்றலை தான் அல்லாஹு தாலா வழங்கியிருந்தான். மக்களே, கவனிக்க வேண்டிய விஷயம் இது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் மருத்துவத்தை கொடுத்திருந்தான். மருத்துவத்தினுடைய அந்த விஞ்ஞானம் அந்த காலகட்டத்தில் மிகைத்திருந்த அந்த ஒரு நிலையில்தான் அல்லாஹு தாலா அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் தொட்டால் எவ்வளவு பெரிய நோயும் குணமாகிவிடும். இன்னும் சொல்ல போனால் இறந்து விட்டவர்களை கூட அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு எழுந்திரு என்று சொன்னால் மையத்து எழுந்திருத்துவிடும். குர்ஆன் சொல்லுகிறது. இது என்ன விஞ்ஞானம், இது என்ன அறிவாற்றல், இதனுடைய நிலை என்பது என்ன? இதே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்த ஆற்றல், இவைகளெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் அறிவில் எதை மிகைத்ததாக கருதப்பட்டதோ, அந்தந்த காலகட்டத்தில் விஞ்ஞானத்தினுடைய உச்சம் என்று எதை கருதப்பட்டதோ அதையெல்லாம் அடிபணிய செய்து ரப்பினுடைய குதிரத்து தான் எல்லாவற்றையும் மிகைக்கக்கூடியது என்பதை வெளிப்படுத்த வந்து அல்லாஹ்வுடைய குதிரத்தை வெளிப்படுத்தி காட்டியவர்கள் தான் நபிமார். அப்படியானால் நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கான இறை தூதர் அல்லவே, கியாமத்து நாள் வரை உள்ள ஒரு இறை தூதர், கியாமத்து நாள் வரை உள்ள அவருடைய பரிசுத்தமான அந்த ஷரியத்து தான் உலகத்தில் நடைமுறை இருக்கும் என்று சொன்னால், உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பிறக்கக்கூடிய மனிதருக்கு ஆச்சரியத்தையும் அவனுடைய விஞ்ஞானத்தையும் அறிவையும் மிகைக்கக்கூடிய ஒரு அற்புதம் தான் புனிதமான மிஅராஜ். அல்லாஹ்வுடைய அற்புதங்களிலே மிக பிரம்மாண்டமானது மூன்று அற்புதம் என்று சொல்லலாம். சந்திரன் பிளந்தது, அதே போல் குர்ஆன், அதே போல் மிஅராஜ். மிஅராஜ் என்பது சாதாரணமான ஒரு அற்புதம் அல்ல. அதனால்தான் அல்லாஹ் தஆலா எத்தனையோ அற்புதங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான். எத்தனையோ அற்புதங்கள். அவருடைய விரல்களிலிருந்து தண்ணீர் வந்தது.
எந்த அறிவை கொண்டு நாம் அளப்பது?
இன்று சில பேர் உலகத்திலே அறிவை வைத்து மார்க்கத்தை அளக்கிறார்.
அறிவை அடிப்படையாக வைத்து. இது என்ன ஈமான்? இது எந்த வகையிலான ஈமான்? இது எந்த வகையிலான சஹாதத்? இது எந்த வகையிலான நம்பிக்கை? அறிவையா நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா அதை பார்க்கணும், சொல்லாத சொல்லி இருக்கிறாங்களா அதை பார்க்கணும். அவர்கள் சொல்லி இருந்தது உண்மை என்று சொன்னால் அதற்கு பிறகு நம்முடைய அறிவுக்குண்டான வேலை அங்கே என்ன இருக்கிறது? எனவே நம்முடைய ஈமான் என்பதும் நம்முடைய ஷஹாதத் என்பதும் அருமையானவர்களே, நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ள ஷஹாதத்தை தவிர வெளிப்படையான ஆதாரங்களின் அடிப்படையில் அமைந்த அந்த ஈமான் அல்ல என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆன் அதே போல குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சுப்ஹான் என்ற வார்த்தையை கொண்டுதான் குர்ஆன் ஷரீஃபில் ரெண்டு இடத்துல மேராஜை பற்றியும் இஸ்ராவை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சூறாவுக்கு இஸ்ரான்னு பேரு, இன்னொரு சூரா சூரத்து நஜ்ம். ரெண்டு சூறாக்களிலும் அல்லாஹ் தஆலா இதை பற்றி செய்தியை சொல்கிறான். சுப்ஹான் என்ற வார்த்தையை கொண்டு தொடங்குகிறான். நாம் ஒரு ஆச்சரியமான காரியத்தை சொல்லும் பொழுது சுப்ஹான் தான் சொல்றோம் இல்லையே, சுப்ஹான் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தஆலா தொடங்குகிறான். இந்த சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு தொடங்குவதிலே ரெண்டு செய்தி இருக்குதுன்னு சொல்றான். முதலாவது என்னன்னு சொன்னா அல்லாஹ் பரிசுத்தமானவன். சுபஹான், அவன் பரிசுத்தமானவன், எல்லா விதமான குறைகளுக்கும் அப்பாற்பட்டவன், அவனால் முடியாதது எதுவும் இல்லை. அல்லாஹ் தஆலா பரிசுத்தமானவன், எல்லா விதமான குறைகளை விட்டும் அவன் நீங்கியவன், அவனால் முடியாதது எதுவும் இல்லை என்பது இந்த சுபஹான்கிற வார்த்தைக்குள்ள இருக்குதுன்னு சொல்றான். அதே போல இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல,
அல்லாஹ் நடத்தி சென்ற பயணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல இது.
அஸ்ரா, அவன் அந்த இரவு நேரத்தில் தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல, அல்லாஹு தாலா தான் நடத்தி சென்ற பயணம் என்பதையும் இந்த ஆயத்திலே தொடக்கத்தில் அல்லாஹு தாலா இரண்டு செய்திகளை குறிப்பிடுவான் என்று பெருமக்கள் சொல்வார். அல்லாஹுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய பயணம், மனித அறிவிலெல்லாம் ஆச்சரியங்களுக்கெல்லாம் ஆச்சரியமான பயணம் மிஃராஜ். ஆச்சரியங்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் சில பேர் தங்களுடைய அறிவுக்கு இதை ஒத்து வரவில்லை என்பது போல் நினைத்து இதை பற்றி பேசுவதே இல்லை, இதை பற்றி பேசுவதே இல்லை, இந்த வரலாறுகளை சொல்வதே இல்லை. அருமையானவர்களே, நன்றாக நம்முடைய கல்வியில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மிஃராஜ் என்பது சந்தேக குணம் கொண்டவருடைய ஈமானை இழக்க செய்கிறது. மிஃராஜ் சந்தேக குணம் கொண்டவருடைய ஈமானை இழக்க செய்துவிடும், நம்பிக்கையாளர்களுடைய ஈமானை இன்னும் வலுவடைய செய்யக்கூடியது. மிஃராஜ் போயிட்டு வந்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லம்மா அஸ்பஹ, காலை நேரம், அக்பர் அன்னா சலிமா ராவ், தான் கண்டதையெல்லாம் சொன்னார்கள்,
தான் கண்டதையெல்லாம் சொன்னார்கள்.
ஃபஸத்தகஹு ஸித்தீகு வ குல்லு மன் பிஹி ஈமானன் கவியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அப்படியே ஈமான் கொண்டார்கள், உண்மைப்படுத்தினார்கள். சையதுனா சித்தீக்குல் அக்பர் அவர்களும் யாரெல்லாம் உண்மையான ஈமான் கொண்டிருந்தார்களோ அவர்களும் ஈமான் கொண்டார். ஒரு தத்த நாசுன் மிம்மன் ஆமன பிஹி, அந்த ஈமான் கொண்டவர்களில் சில பேர் முர்த்தத்தாகி மதம் மாறி போய்விட்டார். அப்படியானால் மிஅராஜ் என்பது சந்தேக குணம் கொண்டவருடைய ஈமானை இழக்கச் செய்கிறது, நம்பிக்கையாளுடைய ஈமானை வலுவடைய செய்கிறது. சித்தீக்குல் அக்பர்ட்ட கேட்டாங்க, என்னங்க ஒரு ராத்திரில இங்க இருந்து கொஞ்ச நேரம் தான் இங்க இருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்க, அதே நம்பல்ல அந்த முஷ்ரிக்கீங்கள். பைத்துல் முகத்தஸ் எத்தனை மாத பயணம்,
அதுக்கு போனாங்களா, அங்க நபிமார்களுக்கு இமாமத் செய்தாங்களா, அங்கிருந்து வான்மண்டலத்திற்கு போனார்கள்.
இன்ஷா அல்லாஹ் மிஅராஜினுடைய இரவிலே அந்த வரலாறை நாம் சொல்ல வேண்டும். அது நம்முடைய ஈமானுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வரலாறு. அந்த வரலாறுகள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். குர்ஆனிலே உள்ள வரலாறு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த நடந்து காட்டிய ஒரு உண்மையான வரலாறு.
அது எப்படி ஒரே இரவில்?
பெருமக்களே, சித்தீக்குல் அக்பர் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் வான்மண்டலத்திலிருந்து காலையிலும் மாலையிலும் எனக்கு வஹி வருதுன்னு சொல்றாங்களே, அதை நான் நம்பிக்கிட்டு இருக்கேன், இது அதை விட பெருசான்னு கேட்டாங்க. ஒவ்வொரு நாளும் வான்மண்டலத்திலிருந்து வஹி வருகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, அதை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேனே, அதை விட இது என்ன பெரியவன்னு கேட்டாங்க. பெருமக்களே, இன்றைய உலகம் காரணங்களை பெரிதாக நம்புவதும் அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உலகம் இன்றைய உலகம். காரணங்கள் நியாயமானதுதான், ஒரு காரணம் இருந்தா தான் காரியம் நடக்கும். ஆனால் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா காரணங்கள் இல்லாமலும் அல்லது காரணங்கள் இருந்தால் அதை மிகைத்தும், நம்முடைய நம்பிக்கை என்னன்னா இந்த காரணங்கள்லாம் இடை சாதனங்கள், இதற்கு அப்பாலும் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியமாகும். அப்படி நம்புறோம். காரணங்கள் எல்லாம் இடை சாதனங்கள், இதையும் தாண்டி அல்லாஹுடைய இராதத், ரப்பினுடைய நாட்டம் இருந்தால்தான், நாட்டம் இருந்தால்தான் காரியங்கள் சாத்தியமாகும். காரியங்கள் சாத்தியமாகும் என்று நம்புபவர்கள் நாம். இல்ல காரணத்தை செய்ய சொன்னா, ஆனால் காரணத்தை மாத்திரம் நம்புபவர்கள் அல்ல,
அதையும் தாண்டி
அல்லாஹுடைய இராதத் வேண்டும். மழை பொழிந்தாலும் உழைத்தாலும் படித்தாலும் காரியங்களை செய்தாலும் ரப்பு நாடினால் தான் வெற்றி கிடைக்கும். உலகத்தில் எத்தனை உதாரணங்களை சொல்லணும்,
எவ்வளவு உதாரணங்களை உலகத்தில் நாம் சொல்ல முடியும்?
உலகத்தில் நாம் 1000 காரியங்களை செய்தாலும் கூட ரப்பு நாடினால்தான் அந்த காரியத்திற்குண்டான பலனை, அந்த காரியத்தின் வழியாக வரக்கூடிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹ். இப்படி நம்பிக்கை கொண்டவங்க தான் நம்ம. நம்முடைய நம்பிக்கை என்பது, நம்முடைய ஈமான் என்பது நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க, போங்க இங்க இருந்து ரவுதத்த ஹாஹ்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு தோட்டம், அந்த தோட்டத்திற்கு நீங்கள் செல்லுங்க. அங்கே ஒரு பெண்மணி சென்று கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணிடத்திலே ஒரு தபால் இருக்கிறது, ஒரு கடிதம் இருக்கிறது. இங்கே உள்ள செய்திகளை எல்லாம் மக்காவிற்கு கொண்டு போய் நம்முடைய எதிர்காலத்தில் சொல்லி இந்த காரியங்களை நிலைகுலை செய்வதற்கான ஒரு கடிதம். அந்த கடிதத்தை அந்த அம்மா கையில கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை போய் நீங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அலிரலியல்லாஹு போயிட்டாங்க. ரவுதத்த ஹாஹ் இந்த தோட்டத்துக்கு போயிட்டாங்க. சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணி இடத்துல சொன்னாங்க, உன் இடத்துல ஒரு கடிதம் இருக்குது. என்கிட்ட தான் சொன்னாங்க. இந்த மாதிரி எங்கிட்ட கடிதமாவது ஒண்ணு, அது எங்கிட்ட ஒண்ணும் இல்லை, என் நேரத்தில் ஒண்ணும் இல்லை. எங்கெல்லாம் சாதாரணமாக அது வைக்கப்படுமோ அப்படிப்பட்ட இடங்களை எல்லாம் காண்பித்து கடிதம் இல்லைன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்கள்ட்ட கடிதம் இருக்குது, ஒழுங்கா கடிதத்தை தந்துரு, இல்லைன்னா எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. சொன்னது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் நான் நம்புகிறேன். வெளிப்படையாக அந்த கடிதம் எங்கே இருக்குமோ, ஒரு உடலிலே ஆடையிலே அங்கெல்லாம் பார்க்கப்பட்டு விட்டது, கடிதம் இல்லை. ஆனால் ஹதரத் சையதுனா அலிநாயகம் ஈமானுடைய தரத்தில் உயர்ந்த ஹதரத் அலி இப்னு அபீ தாலிப் சொன்னாங்க, சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால கடிதம் உங்கள்கிட்ட இருக்கத்தான் செய்யுது, கடிதத்தை ஒழுங்கா தந்துரு, இல்லைன்னா எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுப்பேன்னு சொன்ன உடனே அதற்கு பிறகு தன்னுடைய முடியின் உள்பகுதியிலே மறைத்து வைத்திருந்த அந்த கடிதத்தை எடுத்துக் கொடுத்தார். பெருமக்களே, இப்படி நம்புவதுதான் ஈமான். அல்லாஹ் சொன்னானா நம்பன் பார்க்கணும், சல்லாஹ் சொன்னாங்களா அதை பார்க்கணும். இருந்து விட்டால் அப்படியே அதை நம்புவதுதான் மூமின்களுடைய பண்பு. அதுதான் மூமின்களுடைய பண்பு. அருமையானவர்களே, அதனாலே நம்முடைய ஈமான் என்பது வெளிப்படையான சில காரணங்களை காரியங்களை கொண்டு மாத்திரமல்ல, அறிவை கொண்டு யோசித்தால் மேராஜுக்கு வேலையே இல்லை. ஒமா ஜஅல்னா ருபியல்லத்தி அரைநாக்கு இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். ஆகவே நம்மை உங்களுக்கு காட்டி தந்தது இருக்கிறதே, அது மூமின்களுக்கு ஒரு சோதனைன்னு சொல்றோம். மூமின்களுக்கு சோதனை. வெளிப்படையான நிலையை பார்த்துத்தான் நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் என்ன கூலி இது? இதற்கு என்ன கூலி உண்டு? ஒரு கூட்டம் கியாமத்திலே நரகத்திற்கு ஆக்கப்படும். அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாத்தார்கள். ஏன் நரகத்துக்கு போறாங்க தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதன் லித்தாகீன மஆபன் லாபிதீன ஃபீஹா அஹ்காபன் லா யதூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. அதனுடைய கடுமை எல்லாம் சொல்லிட்டு காரணம் என்னன்னு சொன்னா, இன்னஹும் கானூ லா யர்ஜூன ஹிசாபா. இப்படி ஒரு நாள் இருக்கிறது, கேள்வி எனக்கு இருக்கிறது என்பதை பற்றிய நம்பிக்கை ஒழுங்கா அவங்களுக்கு இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான்.
அந்த அதாவுக்கான காரணம் நம்பிக்கையின்மைதான், அதில் ஏற்பட்ட குறைவுதான் அதாவுக்கு காரணம் என்று குர்ஆன் சொல்கிறது என்றால், அருமையானவர்களே, நாம் உளப்பூர்வமாக நம்புகிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி தந்துட்டான். இந்த உலகத்தில் அப்படி ஒரு பயணம் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படவில்லை. அப்படி ஒரு ஆற்றல் மிக்க பயணம், ஒரு அற்புதம் உலகத்தில் யாருக்கும் வழங்கப்படவில்லை. கேட்ட நபிமார்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. ஸல்லல்லாஹு அந்த மிஅராஜ் பயணம் எப்படி இருந்தது, அங்க போய் என்னத்தை பார்த்தாங்க, போயிட்டு வந்து நமக்கு என்ன சொன்னாங்க, என்ன கட்டளை கொண்டு வந்தார்கள் என்பதை பற்றி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் மிஅராஜினுடைய இரவிலே அது தொடர்பான சில செய்திகளை பரிமாறிக்கொள்ளலாம். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானை சித்தீக்குல் அக்பருடைய ஈமானை போல ஆக்கி அருள்வான். அதுபோல் ஈமான் கொண்டார்களே, அப்படிப்பட்ட மூமின்களுடைய ஈமானை போல அல்லாஹ் நம்முடைய ஈமானை ஆக்கி அருள்வானால், நம்முடைய ஈமானில் எந்த விதமான குறைபாடுகளோ சந்தேகமோ இல்லாமல் அல்லாஹ் ரசூல் சொன்னதை அப்படியே நம்பி அதை கொண்டு ஈமான் கொண்டு உலகத்திலும் ஆகிரத்திலும் வெற்றி பெற்றார்களே, அந்த சாலிஹீன்களில் அந்த நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.